Lanka Loop சேனலோட உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட்ல இன்றைய நாளையும் சந்திக்கிறோம். திடுக்கிடக்கூடிய பல உண்மைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய எங்களுடைய பல தேடுதல்களுக்கு மத்தியில கிடைச்சிருக்கக்கூடிய உண்மை தகவலை இன்றைய நாள் லங்கா லூப்பும் உங்களுக்காக தரப்போகுது. அன்பான சொந்தங்கள், ஸ்கிப் பண்ணாம இன்றைய நாள் வீடியோவையும் பாருங்க. மறந்துடாம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை நீங்க தந்துகிட்டே இருங்க. எபிசோடுக்கு போகலாம். பலாங்கொட பிரதேசம், அந்த பிரதேசத்துல தொரவெல ஓயா இருக்கு. கடந்த 27ஆம் தேதி வயோதிப பெண், 78 வயதான வயோதிப பெண்ணோட சடலம் ஒண்ணு மீட்கப்படுது. இது கொலைதான் என்கின்ற அடிப்படையில, சந்தேகத்தின் அடிப்படையில 17 வயது பாடசாலை மாணவர் ஒருத்தர் கைதாகிறாரு. அது பேசுபொருளாகவும் மாறி இருந்துச்சு. என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு விரிவா பார்த்தா, பலாங்கொட முகுணமல பிரதேசத்துல தான் சிறியாவதி என்ற 78 வயதான மூதாட்டி வாழ்ந்து வந்திருக்காங்க. கடந்த 27ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட அன்றைய நாள் 27ஆம் தேதி குளிக்கிறதுக்காக இவங்க தொரவல ஓயாவுக்கு போயிருக்காங்கன்னு அதுக்கப்புறமா அங்கிருந்து சடலமா மீட்கப்பட்டதாகவும் தான் தகவல் இருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பாக்குறதுக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு வைத்தியசாலைக்கு குறித்த சடலமும் கொண்டு போகப்படுது. அங்கதான் திடுக்கிட உண்மை தகவல் வெளியாகுது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பாட்டிய பல முறை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கழுத்தையும் வாயையும் இறுக்கி அந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. 78 வயசுன்றதால டெஞ்சர்ஸ், அதாவது பொய்ப்பற்கள் இருந்திருக்கு, வாய இறுக்கி இருக்காங்க, இறுக்கி இருக்கார். அதன் மூலமா பொய்ப்பற்கள் எல்லாம் தொண்டைக்குள்ள இறுகி சுவாச பிரச்சனை வந்து அந்த உயிரிழப்பு நடந்திருக்கு, படுகொலை நடந்திருக்கு அப்படின்னு வயோதிப பெண்ணோட பையன் கதற கதற சொல்றாரு. என்னதான் நடந்திருக்கு, குளிக்கும் போதுதான் இந்த சம்பவம் நடந்துச்சா அப்படின்றது இப்போ எல்லாருக்குமே தெரிய வரும். என்னன்னா, இந்த படுகொலை செய்ததாக சந்தேகத்தின் அடிப்படையில இப்போது வரைக்கும் விளக்கமறியல்ல இருக்கக்கூடிய 17 வயது அந்த மாணவனுக்கும் இந்த பாட்டிக்கும் நட்பு ரீதியான ஒரு உறவு இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பேருடைய வீடும் எதிரெதிரே பலாங்கொட பிரதேசத்துல இருந்திருக்கு. இவங்களுடைய நாளாந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக அந்த பையனை அடிக்கடி இந்த பாட்டியும் அழைச்சிருக்காங்க. வேலைகளும் நடந்திருக்கு. காலை வேளையில அந்த பையனை அழைக்கிறது ரொம்பவே சாதாரண விஷயம்தான். ஆனா அந்த பையன் சம்பவ தினம், படுகொலை நடந்த அந்த தினத்தன்று நள்ளிரவு வேளையில பாட்டியினுடைய கதவை தட்டி உள் நுழைஞ்சதா சொல்லப்படுது. சொல்லப்படுறது கிடையாது, அப்படித்தான் நடந்திருக்கலாம் என்ற திண்ணமும் இருக்கத்தான் செய்யுது. மிக முக்கியமா எத்தனையோ நாடுகள் எத்தனையோ கண்டுபிடிப்புகளுக்கு முன்னணியில இருக்கானா இலங்கை ஆபாச படங்களை கூகுள்ல சர்ச் பண்றதுக்கு முதன்மையான இடத்துல இருக்கிறது பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? அப்படித்தான் இந்த பையனும் ஆபாச படங்களை இரவு வேளையில பாக்குறதுக்கு அடிமையானவர். இரவு வேளையில ஆபாச படத்தை பார்த்துட்டு அதன் மூலமாக உணர்ச்சி வசப்பட்ட அந்த பையன் நள்ளிரவு வேளையில அந்த பாட்டியினுடைய கதவை தட்டி, அப்பாவுக்கு கொஞ்சம் வலியா இருக்கு, அந்த வலியை போக்குறதுக்கு ஏதாவது தைலம் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது பாட்டியும் ரொம்ப உதவுற நம்ம பையனுக்கு தைலத்தை கொடுக்கலாம் அப்படின்னு ரூமுக்கு போகும்போதுதான் அந்த 17 வயது மாணவன் தன்னுடைய கைவரிசையை காட்டியிருக்கான் பாட்டி கிட்ட. அந்த ரூமை அடைச்சிட்டு பாலியல் வன்கொடுமை பல முறை செஞ்சு கழுத்தையும் வாயையும் இறுக்கி படுகொலை செஞ்சிட்டு பலாங்கொட பிரதேசத்துல அவங்களுடைய பிரதேசத்துல பக்கத்திலே இருக்கக்கூடிய தொரவெல ஓயாவில தூக்கி வீசி இருக்கான். அதன் மூலமாகத்தான் இந்த படுகொலை நடந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் சந்தேகத்தின் அடிப்படையில இந்த பாடசாலை மாணவன் கைதாகி இப்போ வரைக்கும் விளக்கமறியல்ல இருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக இதனுடைய தீவிர விசாரணையில பார்க்கும்போது அந்த பெண்ணோட, அந்த வயோதிப பெண்ணோட பையன் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த இரவு வேளையில என்னோட அம்மா குளிக்கிறத பார்த்த அந்த பையன் வீட்டுக்கு கதவை தட்டி வந்திருக்கான். அம்மாவுக்கு செயற்கை பற்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அவன் வாயை பலவந்தமாக இறுக்கி இருக்கான். அதன் மூலமா தான் தொண்டை குழிக்குள்ள போய் அவங்க சுவாச கஷ்டப்பட்டு இறந்திருக்காங்க அப்படின்னு அவரும் சொல்றார். இந்த புலம்பலுக்கு, இந்த நீதி கண்ணீருக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா? போலீசாருடைய தீவிர விசாரணை தொடர்கிறது. உண்மை சம்பவங்கள் வெளிவந்தால் உடனுக்குடன் உங்களுக்கான தகவல்களை Lanka Loop வழங்கும் என்ற செய்தியோடு விடைபெறுகிறோம். மறக்காம Lanka Loop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.